jayam ravi வேணும் அடம்பிடிக்கும் மாமியார் ஆர்த்தி விவாகரத்து உள்ளே புகுந்த dhanush. ஜெயம் ரவிக்கும் மனைவி ஆர்த்திக்கும் இடையே பிரச்சனை வந்தபோது எல்லாம் ரவிக்கு தான் ஆதரவாக இருந்திருக்கிறார் மாமியார் சுஜாதா விஜயகுமார். இதனால் அம்மா மீது கோபம் அடைந்திருக்கிறார் ஆர்த்தி. அது பற்றி தற்போது ரசிகர்கள் பேசி வருகிறார்கள். ஜெயம் ரவிக்கும் தயாரிப்பாளர் சுஜாதா விஜயகுமாரின் மகள் ஆர்த்திக்கும் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காதல் திருமணம் நடந்தது. இந்நிலையில் தானும் ஆர்த்தியும் பிரிந்து விட்டதாக செப்டம்பர் ஒன்பதாம் தேதி அறிக்கை வெளியிட்டார் jayam ravi. மறுநாள் விவாகரத்து கோரி நீதிமன்றத்திற்கு சென்றார். jayam ravi நீதிமன்றத்திற்கு சென்ற மறுநாள் சமூக வலைதளத்தில் அறிக்கை வெளியிட்டார் ஆர்த்தி. தனக்கு தெரியாமலேயே விவாகரத்து குறித்து முடிவு செய்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் ரவி என ஆர்த்தி தெரிவித்தார். மேலும் தன்னையும் மகன்களையும் ஜெயம் ரவியை சந்திக்க விடாமல் தடுப்பதாகவும் கூறினார் அவர். இந்நிலையில் பேட்டி ஒன்றில் jayam ravi பற்றி மாமியார் சுஜாதா விஜயகுமார் பெருமையாக பேசியது பற்றி தற்போது ரசிகர்கள் பேசி வருகிறார்கள். பேட்டியில் சுஜாதா விஜயகுமார் கூறியதாவது: என் மகளுக்கு சட்டு சட்டுன்னு கோபம் வரும். jayam ravi ரொம்ப நிதானமானவர். ரவி ஆர்த்தி இடையே பிரச்சனையே வந்தது இல்லை என்று சொல்ல மாட்டேன். அவர்களுக்கு இடையே பிரச்சனை வந்தால் நான் ஜெயம் ரவிக்கு தான் ஆதரவாக பேசுவேன். நீ என் சைடா உன் மருமகன் சைடா, எப்பொழுது பார்த்தாலும் அவருக்காகவே பேசுறியே என ஆர்த்தி என் மீது கோபித்துக் கொண்டது உண்டு. இதனால் எங்களுக்கு இடையே பிரச்சனை வந்ததும் உண்டு. எங்கள் குடும்பத்தில் அனைவருக்கும் பெண் பிள்ளைகள். அப்படி இருக்கும்போது எங்கள் வீட்டிற்கு வந்த முதல் ஆண் பிள்ளை ரவி. எனக்கு பேரன் தான் பிறக்க வேண்டும் என ஆசைப்பட்டேன். அதே போன்று பேரன் பிறந்தபோது நான் அடைந்த சந்தோஷத்திற்கு அளவே இல்லை என்றார். மாமியார் மெச்சும் மருமகனாக நடந்து கொண்டவர் ரவி. அப்படி இருக்கும்போது மாமியார் மனைவிக்கு தெரியாமல் விவாகரத்து முடிவை அவர் தன்னிச்சையாக எடுத்தது ஏன் என ரசிகர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். ஆர்த்தியின் அறிக்கை குறித்து ரவி இதுவரை எந்த விளக்கமும் அளிக்கவில்லை. அவர் ஏதாவது விளக்கம் அளிப்பார் என எதிர்பார்த்து ரவியின் இன்ஸ்டாகிராம் எக்ஸ் பக்கத்திற்கு அடிக்கடி செல்கிறார்கள் ரசிகர்கள். ஜெயம் ரவிக்கும் தயாரிப்பாளர் சுஜாதா விஜயகுமாரின் மகள் ஆர்த்திக்கும் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காதல் திருமணம் நடந்தது. இந்நிலையில் தானும் ஆர்த்தியும் பிரிந்து விட்டதாக செப்டம்பர் ஒன்பதாம் தேதி அறிக்கை வெளியிட்டார் jayam ravi. மறுநாள் விவாகரத்து கோரி நீதிமன்றத்திற்கு சென்றார். jayam ravi நீதிமன்றத்திற்கு சென்ற மறுநாள் சமூக வலைதளத்தில் அறிக்கை வெளியிட்டார் ஆர்த்தி. தனக்கு தெரியாமலேயே விவாகரத்து குறித்து முடிவு செய்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் ரவி என ஆர்த்தி தெரிவித்தார். மேலும் தன்னையும் மகன்களையும் ஜெயம் ரவியை சந்திக்க விடாமல் தடுப்பதாகவும் கூறினார் அவர். இந்நிலையில் பேட்டி ஒன்றில் jayam ravi பற்றி மாமியார் சுஜாதா விஜயகுமார் பெருமையாக பேசியது பற்றி தற்போது ரசிகர்கள் பேசி வருகிறார்கள். பேட்டியில் சுஜாதா விஜயகுமார் கூறியதாவது: ரவி ஆர்த்தி இடையே பிரச்சனையே வந்தது இல்லை என்று சொல்ல மாட்டேன். அவர்களுக்கு இடையே பிரச்சனை வந்தால் நான் ஜெயம் ரவிக்கு தான் ஆதரவாக பேசுவேன்.